ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரெண்டு ஏக்கர் நிலம் இருந்தால் ஆறு லட்சம் வரைக்கும் மானியம் பெற முடியும். அதாவது ஒருங்கிணைந்த பண்ணைய மானியம் அப்படிங்கிற திட்டத்தின் பேரில் இதை வாங்கிக்கலாம். இது யார் யாரெல்லாம் எலிஜிபிள், இது எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்த மத்திய அரசும் மாநில அரசும் பல்வேறு விதமான சலுகைகளை கொடுத்துட்டு வராங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா பிஎம் கிசான் திட்டம், பயிர் காப்பீடு, பயிர் கடன் தள்ளுபடி மற்றும் வேளாண் இயந்திரங்கள் வாங்குறதுக்கெல்லாம் நம்மளுக்கு மானியம் கொடுக்கறது அப்படின்னு பல்வேறு விதமான சலுகைகளை கொடுத்துட்ருக்காங்க. அதில் ஒரு பாட்டு தான் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னு சொல்கிறது. எப்பவுமே விவசாயிகள் விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்க இருக்காமல் அதை சார்ந்து ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு இது போன்ற உப தொழில்களை செய்யும்போது அதிகமான வருமானத்தை பெறலாம். ஸோ இந்த பயிர் வளர்ப்போடு சேர்ந்து கால்நடையும் வளர்க்குறத தான் நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் திட்டத்தில் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு ஹெக்டேர் நிலம் மட்டும் இருந்தாலே உங்களுக்கு இந்த மானியத்தை கொடுக்குறாங்க. பயிர் வளர்ப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சப்போஸ் நம்ம நெல் போட்டிருக்கோம் அப்படின்னா நெல்லோடு சேர்த்து தோட்டக்கலை பயிர்கள், அதோடு சேர்த்து வனப்பயிர்களையும் வளர்க்கலாம். இதே நம்ம கால்நடை வளர்க்கோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஆடு, மாடு, கோழி அதோடு சேர்த்து தேனீ வளர்ப்பு இதுவும் பண்ணலாம். இதுக்கான பயிற்சியை வந்து அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அக்ரி ஆஃபீஸில் கொடுக்குறாங்க. அதே போல் பல மரக்கன்றுகள் மற்றும் தோட்டக்கலை செடிகளையும் கூட ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதே வனப்பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வனத்துறையிலேருந்து ப வாங்கிக்கலாம். அங்கதுலேயும் பார்த்திங்கன்னா தேக்கு, மலைவேம்பு, ஈட்டி இது போன்ற மரங்களையும் அவங்களே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்குறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா கோழி வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, பூ வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, காளான் வளர்ப்புன்னு சொல்லிட்டு எல்லா தொழிலுமே செய்யலாம். பயிர் சாகுபடியுடன் சேர்ந்து கறவை மாடு வளர்க்கும் விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீத மானியம் இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. சிறு குறு விவசாயிகள் மற்றும் ஆதி திராவிடர்களுக்கு எழுபது சதவீத மானியம் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அனைத்து விவசாயிகள் மற்றும் விவசாய குழுக்களுக்கு சூரிய ஊ கூடார உலர்த்திகள் அமைக்க நாற்பது சதவீத மானியம் கொடுக்குறாங்க. இதே பார்த்திங்கன்னா சிறு குறு விவசாயிகள் ஆதி திராவிடர்களுக்கு பார்த்திங்கன்னா இருபது சதவீதம் கூடுதலாக அறுபது சதவீதம் மானியமும் கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N agrisnet dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது T N horticulture dot T N dot G O V dot இன்கிற வெப்சைட்டில் அப்ளை பண்ணலாம். அல்லது A E D dot T N dot G O V dot அப்படிங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம்.